இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. லெந்தனும் நாட்களுக்குள்ளே நாம் இருப்பதினாலே வெள்ளிக்கிழமை காலை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலையிலே மாம்சத்துக்குரியவர்கள் மற்றும் ஆவிக்குரியவர்கள் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே கர்த்தருடைய வசனத்தை தியானிப்பது நலமாக தோன்றுகிறது. இந்த லெந்தனும் நாட்களில் கன்வென்ஷன் கூட்டத்தின் மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் கர்த்தருடைய பரிசுத்தவான்களை கொண்டு நம்மோடு கூட பலமாய் பேசி கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். சிலர் உணர்வடைகிறவர்களுமாக, சிலர் இன்னும் சமயத்திற்காக காத்திருக்கிறவர்களாக காணப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். வேதம் சொல்லுகிறது, இன்றைக்கே இரட்சணிய நாள், இதுவே அனுக்கிரக காலம், ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் சுட்டி காண்பிக்கிறது. ஒருவேளை கடந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்பதாக கொரோனா என்ற ஒரு தொற்று வியாதி வந்தபோது ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ஒரு நிலைப்பாட்டை நாம் கண்டிருக்கிறோம். போக்குவரத்துகள் எல்லாம் ஸ்தம்பித்து போனது. எமில் ஜெபசிங் அண்ணன் தீர்க்க தரிசனமாய் பாடிய அந்த பாடல் வரிகளிலே போக்குவரத்து யாவும் நிற்கும் என்று பாடியிருக்கிற ஒரு வார்த்தையை, தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தையை நாம் பலமாய் அறிந்திருக்க முடியும். அது நம்முடைய காலத்திலே 3 ஆண்டுகளுக்கு முன்பதாக அது கொரோனா என்னும் வியாதியின் மூலமாக உலகம் முழுவதும் போக்குவரத்து, வான்வெளி, தரைவழி, கடல்வழி என்று சொல்லி எல்லா போக்கும் வரத்தும் ஸ்தம்பித்து போனதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை ஒரு சிலர் குறிப்பிட்ட இடத்திற்குள்ளே அடைபட்டு கிடந்திருந்த காட்சியை நாம் அறிந்திருக்கிறோம். யாவும் கர்த்தருடைய வார்த்தையினாலே நிறைவேறி கொண்டிருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த நாட்களிலே நாம் ஒரு ஆவிக்குரிய மனிதனாய், ஆவிக்குரிய மனுஷியாய், ஆவிக்குரிய திருச்சபையாய் மாறிவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட மாம்சத்துக்குரியவர்கள் எப்படி இருப்பார்கள், ஆவிக்குரியவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை குறித்து நாம் கர்த்தருடைய வார்த்தையின் துணையை கொண்டு நாம் தெளிவாய் தியானிக்கப் போகிறோம். ஒருவேளை நாம் ரோமாபுரியார்கள் நிருபம் 8ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கே அப்படி செய்தார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். எப்படி என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்திற்கு உட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள் என்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆண்டவருக்கு பிரியமாயிருப்பார்கள், மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நான் எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை கொண்டிருக்கிறேன் என்பதை குறித்து நம்மை நாமே நிதானித்து பார்க்கின்ற ஒரு கால சூழ்நிலையிலே நாம் இருப்பதை நாம் தயவு செய்து நிதானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். காலாகாலமாய் திருச்சபையிலே சென்று கர்த்தர் நமக்கு கொடுத்த சபையிலே இயேசு கிறிஸ்துவின் சுய இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட சபைக்கு சென்று நாம் கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். நல்லதுதான். ஆனால் என்னுடைய வாழ்க்கையின் அனுபவங்கள் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? என்னுடைய வாழ்க்கையின் அனுபவங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் பிரியப்படுத்துகிற ஒரு அனுபவத்திலே நாம் காணப்படுகிறோமா என்பதை குறித்து சற்று நிதானித்து பார்க்கும்படியாய் நாம் அழைக்கப்படுகிறோம். முதலாவது மாம்சத்துக்குரியவர்கள் என்ற வார்த்தையை நாம் தியானிக்கின்ற பொழுது நியாயாதிபதியின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சிம்சோனை குறித்து நாம் தேவனுடைய வார்த்தையிலே வாசிக்கிறோம். சிம்சோன் இஸ்ரவேலை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்ற ஒரு வார்த்தையை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். இந்த சிம்சோன் மீது கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கிக் கொண்டே இருந்தார் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த சிம்சோன் மீது கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கின பொழுதெல்லாம் அவன் பலமான காரியங்களை செய்தான் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்களிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை பெலிஸ்தியரை மேற்கொண்டு இஸ்ரவேலருக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இஸ்ரவேலரை ரட்சிக்க தொடங்குவான் என்ற வார்த்தையின்படி ஆண்டவருடைய திட்டத்தை அவன் அறிந்து செயல்படுகிறவனாக கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மீது பலமாய் இறங்கினார். அவன் இறங்கின பொழுதெல்லாம் எதிராளிகளை துவசம் பண்ணினான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எப்பொழுதெல்லாம் ஆவியானவர் இறங்கினாரோ அப்பொழுதெல்லாம் அவன் பலமான காரியங்களை செய்தான், அவன் எதிரிகளை துரத்தி அடித்தான் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். என்றாலும் ஒருவேளை கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது நியாயாதிபதியின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, திம்னாத்திலே பெலிஸ்தியரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை கண்டேன், அவளை எனக்கு கொல்ல வேண்டும் என்றான். அதற்கு அவன் தாயும் அவன் தகப்பனும் அவனை நோக்கி, நீ போய் விருத்த சேதனமில்லாத பெலிஸ்தியரிடத்தில் ஒரு பெண்ணை கொள்ள வேண்டியதென்ன? உன் சகோதரியின் குமாரத்திகளிலும் உன் ஜனம் அனைத்திலும் பெண் இல்லையா என்றார்கள். சிம்சோன் தன் தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள், அவளே எனக்கு கொள்ள வேண்டும் என்று சொன்னான். சிம்சோன் ஆண்டவருடைய திட்டத்தையும் ஆண்டவருடைய சித்தத்தையும் விட்டு விலகுகின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இவன் பெலிஸ்தியரை முறியடிக்க வேண்டும், இஸ்ரவேலரை காத்து வழிநடத்த வேண்டும். ஆனால் இவன் விருத்த சேதனமில்லாத ஒரு பெலிஸ்தியரின் பெண்ணை கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் அவனை நிரப்பிக் கொண்டிருந்தாலும் தன் மாம்சீகத்தில் அல்லது சுயத்தில் அவன் சில தீர்மானங்களை எடுப்பதை குறித்து நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் தன் சுய சுத்தத்தை விருப்பத்தை நிறைவேற்றுகிறவனாக கண்டான் என்று நாம் பரிசுத்த வாக்கியத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, நியாயாதிபதியின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவன் காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியை கண்டு அவளிடத்தில் போனான் என்று நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். ஒருவேளை சிம்சோனுடைய வாழ்க்கை பயணம் தரம் புரண்டு ஓடுகிற ஒரு காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் அவனை எதற்காக தம்முடைய வல்லமையினாலே நிரப்பினாரோ அதை விட்டு விட்டு தன்னுடைய மாம்ச சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் மாம்சத்துக்குரியவனாய் செயல்படும்படியாய் கடந்து சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். வேதத்தை வாசிக்கின்ற பொழுது இந்த ஸ்திரியானவள் சிம்சோனின் பலம் எதிலே இருக்கிறது என்று சொல்லி அவனை தொந்தரவு பண்ணி அவனுடைய பலம் ஒருவேளை நசரேய விரதத்தின்படி தலைமயிரை இருக்கிறது என்பதை அறிந்து அவனுடைய தலைமயிரை சுரைத்து விடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். சிம்சோன் ஒருவேளை எதிரிகளால் கட்டப்பட்டவனாக காணப்படுகிறான், விலங்கிடப்பட்டவனாக காணப்படுகிறான். அந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் தன்னோடு கூட இருக்கிறார் என்பதை நினைத்து அவன் எழுகின்ற பொழுது பெலிஸ்தியர் அவனை பிடித்து சங்கிலிகளால் கட்டினார்கள் என்பதை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஒருவேளை ஆண்டவருக்காக ஒரு திட்டத்தை பெற்றுக்கொண்டவன் மாம்சத்தின்படி பிழைத்தபடியினாலே, மாம்ச சிந்தையின்படி நடந்தபடியினாலே அவன் எதிரிகளால் கட்டப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலைகளை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கும் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன், பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரம்பி இருக்கிறேன் என்று சொல்லி மாம்சத்தின்படி பிழைக்கிற சிலரை நாம் அறிந்திருக்க முடியும். பாவத்திலே விழுந்து விடுகின்ற, கண்களின் இச்சையிலே விழுந்து விடுகின்ற சிலரை நாம் குறித்து கேள்விப்பட்டிருக்க முடியும் அல்லது அறிந்திருக்க முடியும். அல்லது கர்த்தருடைய சபையில் உள்ள ஜனங்கள் கர்த்தருடைய திட்டத்தையும் கர்த்தருடைய வார்த்தையும் நிறைவேற்றாதபடிக்கு மாம்சிகத்திலே பிழைத்து கொண்டிருக்கிற காட்சியை சுய சித்தம் போல், சுய விருப்பம் போல் கண்களின் இச்சையின்படி நடக்கிற ஒரு காட்சியை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஆனால் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே 21ஆம் வசனத்திலே, பெலிஸ்தியர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு 2 வெண்கல விலங்குகளை போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்து கொண்டிருக்க வைத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய திட்டம் என்ன? இவன் இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தொடங்குவான், விடுவிக்க தொடங்குவான் என்ற திட்டம். ஆனால் கண்களின் இச்சையின்படி நடந்தபடினாலே முதலாவது அவனுடைய கண்கள் பிடுங்கப்பட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ மாம்சத்தின்படி நடந்தால் அது தேவனுக்கு விரோதமான பகை. மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். சிம்சோன் ஆண்டவர் தனக்கு முன்பதாக வைத்த திட்டங்களை விட்டு விலகி அல்லது கர்த்தரின் பாதைகளை விட்டு விலகி அவன் சுய சித்தம் போல் நடந்தபடியினாலே அவனை சிறைச்சாலையிலே போட்டார்கள். அவன் மாவரைத்து கொண்டிருக்கிற காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அவன் பெலிஸ்தியரின் பார்வைக்கு ஒரு வேடிக்கை பொருளாக மாறிவிட்டான். அவனை வேடிக்கை காண்பிக்க வைப்போம் என்று சொல்லி ஒரு திரளான மண்டபம் ஆகிய அந்த மண்டபத்திலே திரளான ஜனங்கள் கூடியிருந்து அவனை வேடிக்கை பொருளாய் மாற்றினார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் மிகுந்த கடின இருதயத்தோடு கூட, ஆண்டவரே, இந்த பெலிஸ்தீர்களோடு கூட என்னுடைய ஜீவன் மடிந்து போகட்டும் என்று சொல்லி கட்டி வைத்திருந்த தூண்களை பிடித்து இழுத்தான். பெலிஸ்தீரும் அவனும் மடிந்து போனார்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ ஒரு குறிப்பிடப்பட்ட ஒரு டாஸ்க்குக்காக ஒரு வேலையை செய்யும்படியாய் அழைக்கப்பட்ட ஒரு மனிதனாய், தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதனாய், விசேஷித்த அபிஷேகத்தை பெற்ற ஒரு மனிதனாய் காணப்படலாம். ஆனால் நான் அந்த வாழ்க்கையின் அனுபவத்திலே நம்முடைய சுய விருப்பத்தை நிறைவேற்ற நாம் துடிக்கின்ற பொழுது தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி ஒருவேளை நம்முடைய முடிவானது மிகவும் பரிதாபமான ஒரு சூழ்நிலையிலே இருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சிம்சோனின் முடிவு மிகவும் பரிதாபமான ஒரு நிலைமை. அவன் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தும், அடிக்கடி கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி அவனை நிரப்பியிருந்தும், அவன் மாம்சீகத்திற்கு இடம் கொடுத்தபடியினாலே தேவனுக்கு பிரியமில்லாமல் போய்விட்டான். வேதம் சொல்லுகிறது, மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. இன்றைக்கும் கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் அல்லது சில தேவனுடைய மனிதர்கள் கண்களின் இச்சையினாலே விழுந்து போகிற ஒரு காட்சியை, விழுந்து கிடக்கிற ஒரு காட்சியை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக ஒருவேளை நடைபெறுகிற சம்பவங்களை வைத்து நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். மாம்சத்துக்குரியவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். ஒருவேளை ஆவிக்குரியவர்களை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது யோசேப்பை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். யோசேப்பு சிறு பிராயம் முதல் தன் சொந்த சகோதரர்களால் பகைக்கப்பட்டவன் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். காரணம், ஒரு சொப்பனம் கண்டான். அந்த சொப்பனத்தின்படி நீங்கள் எல்லாரும் என்னை வணங்கி நிற்பீர்கள் என்று சொன்னான். இந்த வார்த்தை அவனோடு கூட பிறந்த சகோதரர்களுக்கு விசனமாய் காணப்பட்டபடியினாலே அவனை கொலை செய்ய வேண்டும் என்று விரும்பினார்கள். எனவேதான் அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த பொழுது அவனை பிடித்து ஒரு தண்ணீர் இல்லாத குழியிலே போட்டார்கள். ஒருவேளை அவனுக்காக அவனுடைய ஒரு சகோதரன் பரிந்து பேசின பொழுது அவனை இஸ்மவேலருக்கு விற்று போட்டார்கள் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அவன் இப்பொழுது எகிப்துக்கு அடிமையாக கொண்டு போகப்படுகிறான். எகிப்துக்கு அடிமையாக கொண்டு போகப்பட்ட அந்த காலத்திலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், கர்த்தர் யோசேப்போடே இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை அவன் பார்வோனின் வீட்டில் வளர்க்கப்பட்டான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யோசேப்பின் நிமித்தமாய் கர்த்தர் பார்வோனையும் அவன் தேசத்தையும் ஆசீர்வதித்தார். ஒருவேளை நாம் கர்த்தருடைய வசனத்தை இன்னும் வாசிக்கின்ற பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்திலே பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறொருவன் உண்டோ என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் யோசேப்பை நிரப்பி இருந்தபடியினாலே வரப்போகிற காரியங்களை குறித்து அவனுக்கு அறிவித்தார். ஒருவேளை பஞ்சங்கள் ராஜா கண்ட சொப்பனத்திலே கலங்கி போயிருந்தான். பஞ்சங்கள் வரப்போகிறது என்பதை வெளிப்படுத்தி காண்பித்தான். களஞ்சியங்களை கட்டினார்கள், ஒருவேளை தானியங்களை சேர்த்து வைத்தார்கள். யோசேப்பு சொன்னபடியே ஒருவேளை பஞ்சம் எல்லா தேசங்களிலும் வந்துவிட்டது. இப்பொழுது எகிப்து தேசத்தில் மாத்திரம் தானியம் இருக்கிறது. எல்லா தேசமும் பஞ்சத்தினாலே ஒருவேளை மிகவும் கலங்கி போயிருந்த ஒரு காட்சியை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். பஞ்சத்தின் நிமித்தமாய் யோசேப்பின் சகோதரர்கள் தானியம் கொள்ளும்படியாய் எகிப்திற்கு வந்தார்கள். அங்கே எகிப்திற்கு வந்த பொழுது அவர்கள் தன்னுடைய சகோதரனுக்கு முன்பதாக வந்து நின்றார்கள். யோசேப்புக்கு வந்திருக்கிறது தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் என்பதை தெளிவாய் அறிந்து கொண்டான். ஆனால் அவர்களுக்கோ அவருடைய சகோதரரோ அவனை குறித்து அறியவில்லை. நாம் வேதத்தை தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒரு நாள் யோசேப்பு தன்னை தன் சகோதரர்களுக்கு வெளிப்படுத்தினான். நான் யோசேப்பு என்று சொன்ன மாத்திரத்திலே அவர்களுக்கு பயம் உண்டாயிற்று. ஆனால் யோசேப்பு தேவ ஆவியை பெற்றிருந்தபடியினாலே நாம் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, குறிப்பாக அவன் பார்வோன் அரண்மனையிலே வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே பாவத்திற்கு விலகி ஓடினான். பாவம் செய்ய வாய்ப்பு கிடைத்திருந்தும் பாவத்திற்கு விலகி ஓடினான். இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்படுவது எப்படி என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு ஓடி பரிசுத்தத்தை காத்து கொண்டான். அந்த அனுபவத்திலே ராஜா அவனை ஒருவேளை உயர்த்தினார் என்று சொல்லி நாம் பிற்பகுதியிலே வாசிக்க முடியும். எனவே இவன் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே எகிப்து தேசத்திலே காணப்பட்ட பொழுது, அவனுடைய சகோதரர்கள் வந்த பொழுது 45ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லாருக்கும் முன்பாக தன்னை அடக்கி கொண்டிருக்க கூடாமல் யாவரையும் என்னை விட்டு வெளியே போக பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டான். யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்துகையில் ஒருவனும் ஒருவரும் அவன் அருகில் நிற்கவில்லை. அவன் சத்தமிட்டு அழுதான். அதை எகிப்தியர் கேட்டார்கள், பார்வோனின் வீட்டாரும் கேட்டார்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை தன்னை கொன்று போட வேண்டும் என்று விரும்பின சகோதரர்கள் தனக்கு முன்பதாக நின்றிருந்த பொழுது தேவ ஆவியானவருடைய அவனுடைய உள்ளத்திலே ஊற்றப்பட்டிருந்தபடியினாலே, அந்த அன்பினாலே அவன் சகோதரர்களுக்காக அவனுடைய இருதயம் பொங்கினபடியினாலே அவன் இடம் தேடி போய் அழுதான் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவன் தன் சகோதரர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி, நீங்கள் எகிப்துக்கு போகிற இடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான், எனவே என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயிருக்கும் வேண்டாம், ஜீவ ரட்சணையை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார். ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்திற்கு அனுப்பினார் என்று சொல்லி அவர்களோடு கூட ஒப்புரவாகின்ற அல்லது அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். யோசேப்பு தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டிருந்தபடியினாலே பார்வோனின் மனைவி பாவத்திற்கு அழைத்தும் அவன் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி அவ்விடத்தை விட்டு ஓடிவிடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை ஆவிக்குரியவர்கள் பாவத்திற்கு விலகி ஓடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆவிக்குரியவர்கள் தன்னை கொன்று போட வேண்டும் என்று விரும்பினவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஒருவேளை கர்த்தருடைய ஆவியானவரால் அடிக்கடி நிரப்பப்பட்டும் மாம்ச இச்சையை அல்லது சுய விருப்பத்தை நிறைவேற்றின சிம்சோனுடைய முடிவு மிகவும் பரிதாபமாக காணப்பட்டது. ஆண்டவருடைய திட்டம் அங்கே நிறைவேறவில்லை, ஆண்டவருடைய சித்தம் அங்கே நடக்கவில்லை. மாறாக அவன் சுய விருப்பத்தை நிறைவேற்றினபடியினாலே பரிதாபமான ஒரு முடிவை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை நாம் மாம்சத்திலே நின்று கொண்டு இருப்போம் என்றால் நமக்கும் அவ்விதமான காரியங்கள் நிகழும் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். ஒருவேளை யோசேப்பை போல நாம் ஆவிக்குரியவர்களாக காணப்படுவோம் என்றால் பாவத்திற்கு விலகி ஓடி பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, நமக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் அல்லது நமக்கு விரோதமாய் பலமாய் செயல்பட்டவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு தன்மையை கர்த்தர் நமக்குள்ளே நிறைவாய் வைத்திருக்கிறார் என்று யோசேப்பின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நாம் ஆவிக்குரியவர்களா அல்லது மாம்சத்துக்குரியவர்களா என்பதை சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். மாம்சத்துக்குரியவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். அது மாத்திரமல்ல, மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் தேவனுக்கு பகைஞராய் காணப்படுகிறார்கள். எவர்கள் தேவனுடைய ஆவியானவரால் நடத்தப்படுகிறார்களோ அவர்களே தேவனுடைய பிள்ளைகளும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களுமாக காணப்படுகிறார்கள். விசுவாச வாழ்க்கையிலே நாம் எந்த நிலைமையிலே காணப்படுகிறோம்? சற்று நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். ஆண்டவரே, உமக்கு பிரியமாய் நடக்க எனக்கு கிருபை தாரும். உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளிருந்து அந்த ஆவிக்குரிய நடக்கையிலே நான் பலப்பட எனக்கு உதவி செய்யும். ஒருவேளை அனுதின ஜீவியத்திலே உம்மை மாத்திரம் பிரியப்படுத்துகிற ஒரு அனுபவத்தை தாரும். அந்த இரண்டாம் வருகையிலே நித்தியத்திற்கு நேராக வந்து சேரக்கூடிய அந்த கிருபைகளை இந்த பூலோக வாழ்க்கையிலே தாரும். இல்லை என்றால் ஒருவேளை நரகத்திற்கு போய்விடாதபடிக்கு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். இரண்டு மனிதர்களை குறித்து பார்த்தோம். ஒன்று சிம்சோன், அவனுடைய முடிவு பரிதாபமாக இருந்தது. இன்னொன்று யோசேப்பு, பாவத்திற்கு விலகி ஓடினான், சகோதரர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டான். ஒருவேளை வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது தேவ ஆவியை பெற்றிருந்தபடியினாலே அவன் ஆண்டவருக்காய் பலமாய் வாழ்ந்தான் என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நான் மாம்சத்துக்குரியவனாய் காணப்படுகிறேனா அல்லது ஆவிக்குரியவர்களாக காணப்படுகிறோமா? மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அன்பான தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே நான் எந்த நிலைப்பாட்டிலே காணப்படுகிறேன்? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். மனம் திரும்புவோம். நம்மை தேவனிடத்திலே அர்ப்பணித்துக் கொள்வோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அர்ப்பணித்துக் கொள்வோம். அவருடைய இரத்தத்தினாலே, அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே கழுவப்படுவோம், பரிசுத்தமாகுவோம். பரிசுத்தாவின் வல்லமையை தரித்து கொண்டு நித்தமும் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்வோம். அப்பொழுது ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். இந்த உலகத்திலே ஒரு நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடிக்கக்கூடிய சத்துவத்தை கர்த்தர் கொடுப்பார். இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கக்கூடிய சிலாக்கியத்தையும் பரிசுத்த ஆவியானவர் நிறைவாய் உண்டாக்குவார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. மாம்சத்துக்குரிய செய்கைகளை அழித்து ஆண்டவரே, மாம்ச இச்சைகளை சிலுவையில் அறைந்துவிட்டு ஆண்டவரே பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே கடந்து வர கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. தேவ ஆவியை பெற்ற யோசேப்பை போல உமக்கு பிரியமானவர்களாய் காணப்பட ஆண்டவரே நீர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். குறிப்பாக ஆண்டவரே எல்லாரையும் ஆண்டவரே அரவணைத்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை சத்துவத்தை கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே வைப்பீராக. ஆண்டவரே தங்களை பகைத்தவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய சத்துவங்களை கொடுப்பீராக. கர்த்தருடைய வல்லமை அப்படி ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நடத்தும்படியாக நம்முடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிறோம். யாரெல்லாம் வார்த்தையை கேட்டு தங்களை உம்மண்டை தாழ்த்தி கொண்டார்களோ அவர்களை பலப்படுத்தும், அவர்களை அபிஷேகியும். ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திற்கேற்ற கிரியைகள், ராஜ்யத்திற்கேற்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக காணப்பட உதவி செய்யும். எங்களை தாழ்த்துகிறோம், இன்னும் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.